அடேங்க அப்பா, கொடைக்கானல்னா கொடைக்கானல் தான். என்ன எம்புட்டு குளிரா இருக்குது. ராத்திரியே இப்படி இருக்குதே, காலையில எப்படி இருக்கும் என்ன? ஆமா, கொடைக்கானல், ஊட்டி, காஷ்மீர் இதெல்லாம் குளிர் பிரதேசம் தானே, இப்படிதான் இருக்கும். இதுல பெருசா சொல்ல என்ன இருக்குன்ட்டு எனக்கு தெரியல. பெரியம்மா, இந்த ரூமெல்லாம் ரொம்ப இதா இருக்குதே, துட்டெல்லாம் நீங்க செலவழிக்கதா இல்ல மாப்பிள்ளை வீட்டுல பாத்துக்கிடுவாங்களா? ஆமாக்கா, துட்டெல்லாம் அவங்க போடுதாங்களா இல்ல நம்ம செலவழிக்கமா எப்படி? நானும் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன் பாத்துக்க. அது என்னமோ தெரியல, மதன்ட்ட நான் பத்து இருபதாயிரம் கொடுத்தேன். அவ வீட்டுல எதுவும் கேட்காதடான்ட்டு சொன்னேன். அவன் சொன்னான், சும்மானா அத்தான் வரமாட்டேன்ட்டாரு, ஆளுக்கு பாதி பாதி துட்டை போட்டாதான் வருவேன் அப்படின்ட்டாருன்னு சொன்னான். சரி என்னமோ பாத்துறது பண்ணுடா அப்படின்னேன். அப்படியா, பரவாயில்லையே. சில இடத்துல அம்புட்டு செலவையும் நீங்களே பாருங்கன்ட்டு சொல்லிடுவாங்க. ஆஹ் நல்ல மாப்பிள்ளையா தான் இருக்காரு. என்ன இங்க போட்டிங்லாம் இருக்குதான். அப்புறம் இந்த குணா குகைன்னு சொல்லுவாங்களே, இந்த இப்பதான் அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்களே, அபிராமி தாலாட்டும் சாமி, ஆஹ் மஞ்சுமே பாய்ஸ், அதெல்லாம் எடுத்தாங்கல்ல, அந்த இடத்துக்குலாம் நாளைக்கு போகணும். என்ன? ம் பரவாயில்லம்மா, நல்ல ட்ரெண்டிங்கா தான் இருக்க. இதெல்லாம் தெரியுதாக்கா உனக்கு? அதுக்கு என்ன, நாளைக்கு குணா குகை, போட்டிங்கு, இங்க மலர் கண்காட்சி உண்டுன்னு நினைக்கிறேன். ஊட்டில தான் சொல்லுவாங்க. இங்கேயும் இருக்கும் பார்க் இருக்கு, அங்கெல்லாம் போகணும். எனக்கு சாக்லேட்லாம் நிறைய வாங்கி தரேங்க சொல்லிட்டேன். சொட்டரே வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. சரி போனா போட்டுன்னு விட்டுட்டேன். சாக்லேட் நிறைய வேணும், காலேஜில் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். ஆமா வாங்கலாம், பேசாட்டி ஈரி. இங்கேயே சுட்டு யார் வச்சுட்டு இருக்கா? ஏதோ கூப்பிட்டாளன்ட்டு வந்தாச்சு. துட்டெல்லாம் நான் கொண்டு வரல, எதுனாலும் உங்க பெரியம்மாட்ட கேட்டுக்கோ. ஏக்கா அவளுக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடு. என்ன நான் வாங்கி தரேன் ஐசு, அம்மாட்டையும் கேக்குதே, உனக்கு என்னென்ன வேணுமோ சொல்லு, நான் வாங்கி தரேன். என்ன
எப்பா என்ன குளிரா இருக்குது, முடியல. அப்பா ஐயோம்மா, எப்பா வெளியே இருக்க முடியல, தலை சுத்தினாப்புல இருக்குது, ரத்தமே உறைஞ்சிரும் போல இருக்கு, எம்புட்டு குளிரா இருக்குது. ஆஹா, நான் எங்கிட்டும் வரலம்மா, நீங்க போய் சுத்தி பாருங்க. மனுஷனுக்கு குளிர் தாங்க முடியல. எம்புட்டு வெயிலா இருந்தாலும் தாங்கிக்கிடலாம், இந்த குளிரை தாங்க முடியல.
என்னத்தான் எங்க போயிட்டு வரீங்க? கொடைக்கானல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கு.
என்னம்மா கீழே உட்காந்துருக்கீங்க, மேல உட்காருங்க. இதுக்கு தானே இந்த ரூம் வாடகைன்னு துட்டெல்லாம் கொடுத்துருக்கு. எம்புட்டு பெரிய ரூமா இருக்கு, பஞ்சு மெத்த வேற. தரையில உட்காந்துருக்கீங்க, குளிராதாக்கும். அப்பத்தா இங்கிட்டு வா.
நமக்கு ஒயரெல்லாம் இருந்து பழக்கம் இல்ல. நமக்கு இந்த மெத்த மேல இருந்தா சூடு பிடிச்சுக்கிடும். அதான் தரையில உட்காந்துருக்கேன். ஏன் தரையை தட்டு பாரு, இந்த மரத்தால செஞ்சிருப்பாங்க போல, அதான் சூடு நல்லா சூடா இருக்குது, குளிர் தெரியல. தொட்டு பாரு. ஆமத்த மரம் மாதிரிதான் இருக்குது. குளிருக்கு என்னமோ அப்படி போட்டிருப்பாங்களோ என்னமோ. இல்ல பெரிய ஹோட்டலாட்டம் இருக்குல்ல, அதனால போட்டிருக்காங்க வர உடியலுக்கு குளிர் தாங்கணும்ட்டு.
எக்கா எங்க அம்மாவும் அழகா வந்திருக்கலாம் கொடைக்கானலுக்கு, கூப்பிட வரவே இல்லை. இனி இப்படிலாம் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவா போகுது? நாளைக்கு எல்லா இடமும் சுத்தி பார்க்கணும். பூமாரி அக்கா, நீ பண்ணபடியா மேக்கப்லாம் என்னையும் பண்ணி கூட்டிட்டு போவியாக்கா? நானும் சுடிதாரெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், பாவாடை சட்டை எடுத்து வச்சிருக்கேன். சரி மீனா, இந்த பார்க்லாம் இருக்குதான், போவோன்னே போட்டெல்லாம் பிடிப்போம். இப்ப வேணா இந்த ஹோட்டலை சுத்தி பார்த்துட்டு வருவோமா? அடியே பேசாட்டி இரியாண்டி, மூட்டு பெரிய கோட்டை சுத்தி பார்க்க போறாளாம். சும்மா இரி, வந்து வெளியூருக்கு வந்திருக்கோம், என்ன உள்ளூர்ல இருக்கிற மாதிரி நினப்பு. பேசாட்டி இரி பூமாரி, எங்கிட்டும் போக கூடாது.
என்ன துளசி, கொடைக்கானல் பிடிச்சிருக்கா? என்ன குளிரா இருக்குது என்ன? நான் ஊட்டிக்கு தான் போகணும்னு நினைச்சேன். ஆனா அந்த ஒரு குண்டா இருக்காரு, அவர் தான் சொன்னாரு கொடைக்கானல் தானே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அப்பா நானும் வந்தது இல்லையா, சூப்பரா தான் இருக்குது. என்ன இந்த ஊர்ல ஃபேனு தேவையில்லை, ஏசி தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. எப்பவும் நல்லா சில்லுன்ட்டே இருக்கலாம், சில்ல மாதிரி. அப்படிதானே
ஆமாம்மா, நல்லா இருக்குல்ல என்ன கிளைமேட்டு? ம் இல்லாட்டாலும் நம்ம ஊரும் இப்ப இப்படிதான் இருக்கு கார்த்திகை மாசம்ல.
துளசி? நாளைக்கு போட்டிங்லாம் போகணும். காலை சீக்கிரம் எந்திரிச்சிரு, நேரா போய் எல்லாரையும் ஹோட்டல்ல போய் சாப்பிட வச்சுக்கிட்டு அப்படியா போய் நிறைய இடம்லாம் இருக்குது சுத்தி பார்த்துக்கிட்டு ராத்திரிக்குள்ள சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு வந்துடணும். அப்புறம் நாளை கழிச்சும் மத்தியானத்துக்குள்ள என்னென்ன சுத்தி பார்க்கணுமோ பார்த்துக்கிட்டு சாயந்தரம் நாலு மணிக்குள்ள கிளம்பிடணும். என்ன அப்பதான் சரியா இருக்கும்.
இப்ப தானே மாமா வந்திருக்கோம், அது கடையில போவதை பத்தி யோசிக்கிறீங்களே. போகலாம், நல்லா இருக்குல்ல என்ன? மாமா இங்க ராத்திரியெல்லாம் கேம்ப் ஃபயர் வைப்பாங்கன்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த நாடகத்துல படத்துல எல்லாம் பார்த்திருக்கேன். இந்த தீய மூட்டி அதுல டான்ஸ் ஆட பாட்டு பாடெல்லாம் செய்வாங்களாமே. வெளியே அப்படியே போய் பார்த்துட்டு வருவோமா?
அப்படியே துளசி, எனக்கு தெரியாத, வாயேன் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். எல்லாரும் எப்படியும் படுத்திருப்பாங்க, சும்மா கொடைக்கானல் சுத்தி பார்த்துக்கிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஆ சரிங்க மாமா. ஹை ஜாலி, சுடிதார் போட்டுட்டு வர்றேன். இருங்க ஒரே நிமிஷம் தான், இப்ப கிளம்பிடுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, முள்ளவே கிளம்பு. பையன் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வர்றதுக்கு தானே.
இதோ ஒன் மினிட்ல கிளம்பிடுறேன் மாமா. நான் நினைச்சதெல்லாம் நடக்குது, சந்தோஷமா இருக்குது.
குடும்பத்தோடய வர்றது சந்தோஷமா தான் இருக்கு. என்ன துளசி, நாங்களும் எங்கேயும் இப்படி எல்லாம் போனதில்ல. ரொம்ப வருஷம் கழிச்சு வந்தது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. பெரியவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல என்ன, பாட்டு பாடி டான்ஸ் ஆடி. அப்பா நல்லா இருக்குது. இந்த ஹோட்டலே இப்படி தீ மூட்டி எதுவும் வச்சிருப்பாங்களா, இல்ல வரவங்க நம்மள மாதிரி குளிருக்கு எதமா தீய மூட்டி எதுவும் வச்சுட்டு போயிருப்பாங்களா? அதான் இந்த கேம்ப் ஃபயரை இந்த ஹோட்டலே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மள மாதிரி வெளியூர்ல இருந்து வரவங்க இங்க இருந்து போட்டா பிடிச்சு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி நல்லா தான் இருக்கும். நான் நாடி வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இங்க இருந்து டான்ஸ் ஆடி அப்புறம் சிக்கன் அந்த இந்த சுக்கா மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டு சூப்பரா இருந்துச்சு தான். அப்படியா மாப்பிள்ள, ரொம்ப ஜாலியா இருக்கும் என்ன, ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கியே போல இருக்குது. ஆமா, பெற காலேஜ் போறதுக்கு எதுக்கு, படிப்பு பாதி என்ஜாய்மெண்ட் பாதி. நான் முழு நேரமே என்ஜாய்மெண்ட் தான். டேய் மாப்பிள, ரொம்ப நேரம் எனக்கு இருக்க முடியாது. ஏன்னா வண்டி நான் ஓட்டணும். பகல் ஃபுல்லா அவன் ஓட்டிட்டானா இனி திடீர்னு இங்கிட்டும் போறதா நான் தான் வண்டி ஓட்டணும்டா. அதனால கொஞ்சம் படுத்தாதான் என்னால முடியும். பிற வண்டி ஓட்டும் போது தூங்கிடுவேன், பாத்துக்க. அப்படியா? டேய் டேய் நீ முதல்ல தூங்குடா போடா. நீ ஏன்டா என்ன பிடிச்ச சனி மாதிரி என் கூடயே வர? போ, முதல்ல போய் படுத்து தூங்கு, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன். மாப்பிள வாடா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடம் வர போயிட்டு அப்படியே ரூமுக்கு போவோம். ம் சரிடா, இதோ வாரேன். அதான் நீங்க வரீங்களா? உங்களை அப்படியே ரூம்ல விட்டு நாங்க போறோம். இல்ல வேணாம் வேணாம், நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துகிட்டு ரூமுக்கு போயிருந்தேன். இந்த பக்கத்துல தானே இருக்குது. சரிதான், அப்ப தனிமையில இனிமே காணுங்க, நாங்க போறோம். காலையில சீக்கிரம் எந்திரிச்சிருங்க, எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு அப்படி தூள் கிளப்பிடுவோம். குடும்பத்துல எல்லாரும் வந்திருக்காங்க, பொன்னியே தவிர. பொன்னியே வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். கொடைக்கானல் கொடைக்கானல் சொல்லுதாங்க, வந்து பார்த்தாதான் தெரியுது நல்லா இருக்குது. என்ன பொன்னி, நீ மட்டும்தான் வரலேன்னு நினைச்சேன், வந்துட்டியாக்கும் நீயும். எப்படி இருக்கு தெரியுமா கொடைக்கானல்னா கொடைக்கானல் தான். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போட்ட வேண்டியதுதான். என்ன சொல்லுத?
அதுக்கு என்னத்தான், தாராளமா வந்துடலாம். நல்லா இருக்குல்ல, என்னையத்தான் விட்டுட்டு வந்துட்டீங்க என்ன?
ஐயோ கனவா கண்டிருக்கோம், சரியாத்தான் போச்சு. முத ரூமுக்கு போவோம், இன்னும் இருந்தா சரிப்படாது. துளசி, சுடிதார்லயும் அழகா இருக்க, எந்த துணி உடுத்தாலும் உனக்கு நல்லா பொருத்தமா இருக்குது, சின்ன பிள்ளையாட்டம் இருக்குது.
அப்படியா? Thank you thank you. எல்லாரும் இப்படிதான் சொல்லுவாங்க, சுடிதார்ல சின்ன பிள்ளை மாதிரி இருக்கேன்ட்டு.
துளசி, உன்னைய பாத்துக்கிட்டே இருக்குன்னு போல இருக்கு. எனக்கு இப்படி அழகான பொண்டாட்டியா?
மங்கும் நேரம் ஒரு மோகக் கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வெயிலிட்டி பார்த்தால் என்ன?